Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக அதிரடியாக பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய விஷயம், என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள். அப்படி என்ன நாளை நாள் எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வந்து மார்ச்சுடைய 13ஆம் தேதியாக வருது. அதே போல் தமிழ் மாதம் மாசியுடைய 29ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை சாதாரணமான வியாழக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். ஏன்னா நாளைய வியாழக்கிழமை மாசி மகத்தோடு ஹோலி பண்டிகையோடு பௌர்ணமியானது நிறைந்து வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமியானது சாதாரணமான பௌர்ணமி கிடையாது, குரு பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே உருவாகக்கூடிய சில யோகங்களால் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து மாறப்போகுது. அந்த குறிப்பிட்ட ராசிக்காரங்க யார், அவங்க ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. மாசி மாத பௌர்ணமி நாளை நாளில் இருந்து இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட சக்கரமானது சுழலும். ஆக்சுவலி மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரமும் பௌர்ணமி தினமும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாள் தான் நாளை நாள். இந்த மாசி பௌர்ணமி தினத்தில் நாளை நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அளவற்ற பலன் கிடைக்கும். ஸோ விரதம் எந்த தெய்வத்தை இருக்கணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அதை கண்டிப்பாக பார்த்து விரதம் இருந்து பலன் பெறுங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த நாளை நாளில் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட சக்கரமானது சுழல ஆரம்பிக்கும். என்ன மாதிரியான அதிர்ஷ்ட சக்கரம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நம்மளுடைய இந்து நாட்காட்டின்படி ஒவ்வொரு ஆண்டும் 12 பௌர்ணமி வரும். அதாவது ஒவ்வொரு மாதத்தில் முழு நிலவு வரும், பின்னர் புதிய மாதம் தொடங்கும். இதில் நாளை நாள் மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதி மக நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய நாள். அதனால் இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு பௌர்ணமியாக 12 மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு பௌர்ணமி என்று சிறப்பு என்பது குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி சந்திரனுடைய நேர்மறை வடிவம் ஒவ்வொரு ராசியருடைய வாழ்க்கையிலும் பெரு தாக்கத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படுத்தும். இது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளோட ராசிக்கு தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது சுபமாக அல்லது அசுபமாக கூட நமக்கு இருக்கலாம். ஸோ மாசி மக பௌர்ணமியான நாளை நாள் மிக முக்கியமானதாக இதனால் கருதப்படுது.
ஆக்சுவலி கன்னி ராசியில் பௌர்ணமியானது நாளை நாள் நடக்க போகுது. கன்னி ராசியில் முழு நிலவு இருக்கக்கூடிய போதெல்லாம் அது சரியாக 0 டிகிரியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். இதுவே நம்மளுடைய அதிர்ஷ்டத்துக்கு காரணம் என்று சொல்லலாம். இது பலருடைய அதாவது நம்மளோட ராசி வாழ்க்கையை மேம்படுத்த உதவுகிறது. சரி வாங்க, எந்தெந்த ராசிக்கு தாக்கம் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு பௌர்ணமியுடைய தாக்கம் மிக முக்கியமானதாக இருக்குது. அப்புறம் சிந்தனையின் காரணமாக மக்கள் பல பெரிய பணிகளை நீங்கள் செய்வதற்கு முடியும். அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி தேவியுடைய அருள் முழுசாக கிடைக்கும். அதனால் உங்களுடைய வாழ்வில் அனைத்து அம்சங்களும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மேம்படும். அதுக்கப்புறம் கடின உழைப்பின் பலனை நீங்கள் ஈஸியாக உங்கள் வாழ்க்கையில் பெறுவீங்க. அதே போல் வியாபாரத்தில் குறிப்பாக மகாலட்சுமியுடைய அருளை பெறுவீங்க. வியாபாரத்தில் மகாலட்சுமியுடைய அருள் பெறக்கூடிய இந்த டைம் முக்கிய விஷயங்கள் வந்து நீங்கள் செய்யலாம். அதாவது வியாபாரத்தில் புதிய முதலீடு பண்ணுறது, வியாபாரத்தை விரிவுபடுத்துறது, இந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்கள் வியாபார ரீதியாக எது வேணாலும் பண்ணலாம். ஏன்னா வியாபார ரீதியாக உங்களுக்கு மகாலட்சுமி இந்த பௌர்ணமியில் துணையாக இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றி தரும். ஸோ அதனால் வியாபாரத்தில் முக்கிய விஷயங்கள் எது வேணாலும் பண்ணலாம். ஸோ ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு ரெண்டாவதாக எந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமி நாளையிலிருந்து உங்களுக்கு பயங்கரமான ஒரு சேஞ்ச் ஆனது வாழ்க்கையில் ஏற்படும். காரணம், சூரியன் மீனத்திற்கு எதிரே 23 டிகிரியில் உங்களுக்கு இருக்கும். இது உங்கள் ராசிக்காரங்களுடைய வாழ்வில் வளத்தை சேர்க்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமியுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அருள் கிடைக்கிறதுனால உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அது இப்போ உங்களுக்கு நிறைவேறும். ஏன்னா மகாலட்சுமியுடைய அருள் இருக்கும்போது அது எந்த ஒரு தடையும் இல்லாமல் நிறைவேறும். அதனால் புது புது விஷயங்கள் எது வேணாலும் நீங்கள் செய்யலாம் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ரிஷபம் கன்னிராசியை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்குங்கிறத சொல்கிறேன். கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு முழு நிலவு நாளை நாள் தெரிகிறது மிக முக்கியமான நேரத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரப்போகுது என்பது சொல்லப்பட்டிருக்கு.
ஏன்னு பார்த்தீங்கன்னா கடகராசியில் பிறந்த உங்களுக்கு கணவர் சந்திரன், கன்னிராசியில் பௌர்ணமி சந்திரன் இருக்கிறாங்க. இதனால் வாழ்வில் உங்களுக்கு சிறப்பான பலன் இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு உண்டாக போகுது. வாழ்க்கையில் உண்மையான நோக்கம் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும். மக்கள் உங்களுடைய கடல்ல இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. போட்டி தேர்வுக்கு நீங்கள் வருபவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல முடிவுகளை உங்கள் வாழ்க்கையில் பெற முடியும். வெற்றி இப்போது உங்களுக்கு கிடைக்கும் என்பது மிகையாகாத உண்மை. தந்தையுடைய உதவி எல்லா இடங்கள்லையுமே உங்களுக்கு கிடைக்கும். இதன் பலனாக உங்கள் ராசிக்காரங்களுக்கு கடின உழைப்புக்கு கூட பலன் ஈஸியாக கிடைக்கும். ஸோ கடக ராசிக்காரங்களுக்கு முழு நிலவு இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு இதை வந்து கொடுக்க போகுது. ஸோ இது கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். அப்புறம் ஃபைனலாக நான்காவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கோங்க. சாரி, ஷேர் பண்ணுறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமி முக்கியமான தருணத்தை உருவாக்க போகுது. ஆக்சுவலி இந்த பௌர்ணமி நீண்ட நாட்களாக நடைபெறாமல் இருந்த பணிகளை இப்போது முடிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவியாக அமையும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு திருமண திட்டம்லாம் வந்து நிறைவேறும். இப்போது பாதி வேலை நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அந்த பாதி வேலைகள்லாம் முடிந்துவிடும். இதன் மூலம் கல்வி விஷயங்களில் கூட பெரும் முன்னேற்றமானது நீங்கள் அடைவீங்க. எல்லாத்துக்கும் மேலே சிறிய முயற்சியில் கூட சிறப்பான வெற்றியை பெறுவீங்க. அதே போல் பல பெரிய திட்டங்கள் இப்போது உங்களுக்கு நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையின் பல்வேறு கனவுகள் இப்போது நிறைவேறும். உங்களுடைய கனவுகள் நிறைவேறுவதற்கு இந்த பௌர்ணமி சாதகமாக கிரக சூழ்நிலைகளை அமைச்சிருக்கு. அதனால் உங்களுடைய கனவுகள் எல்லாமே வந்து நிறைவேறும். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமியில் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க. இந்த 4 ராசிக்காரங்களுக்கு தான் பௌர்ணமியிலிருந்து இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் அந்த 4 ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் அந்த 4 ராசிக்காரங்க உங்களுக்கு தெரிஞ்சிருந்தீங்கன்னா இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. கண்டிப்பாக இதற்கேற்ப நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த உதவியாக இருக்கும். ஆக்சுவலி உங்கள் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கனாவே ஈஸியாக நீங்கள் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் தப்பிக்கலாம். மெயினாக கன்னிராசிக்கு அதிபதி புதன் ஆவார். புதன் படிப்பு, பதவி உயர்வு ஆகியவற்றை அள்ளி கொடுப்பார். அவர் அள்ளி கொடுக்கக்கூடிய மாதிரி பௌர்ணமியானது கன்னிராசியில் வர்றதுனால தான் இந்த 4 ராசிக்காரங்களுக்கு மட்டும் அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டப்போகுது என்பது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க.
அவங்க சொன்னதை தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை இந்த 4 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெற்றுக்குங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபுல்லாக வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு ஏதாவது பலன் கிடைக்கிற மாதிரி தெரிகிறது இந்த வீடியோ மூலிமா பார்த்து தெரிஞ்சு பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்களோட ராசி இருந்ததுன்னா இந்த பலனை பார்த்து தெரிஞ்சு பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.